லேலாங்குடி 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 லேலோ லேலாங்குடி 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 லே. அலிலமல் பள்ளி கொண்ட லேலாங்குடி லேலோ ஹரிநாமம் நாமம் பாடும் லேலாங்குடிலே. அலிலமல் பள்ளி கொண்ட லேலாங்குடி லேலோ ஹரிநாமம் நாமம் பாடும் லேலாங்குடிலே. லேலாங்குடி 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 லேலோ லேலாங்குடி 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 லேலோ. அலிலமேல் பள்ளி கொண்ட லேலாங்குடி லேலோ ஹரிநாமம் நாமம் பாடும் லேலாங்குடி லேலோ.
இது கரெக்டாக கைது பாருங்க.
யாருங்க கைப்புள்ள வடிவேலு?
ஒரு பையன் ஒன்று சின்னதாக ஒன்று போட்டாங்க, அது எப்படி திறந்து வரலையா?
ஐயோ, ஏன் அப்படி பாக்குற?
ஐயோ, வா. நான் எத்தனையோ பொம்னாடி பார்த்துக்கிறேன்பா, இவ்வளவு மேய்ச்சி பார்க்கலையே. ஏ காதல் கத்திரிக்கா வாங்கி பச்சை வாழக்கா மூஞ்சி பச்சை மாலக்கா, அவன் மேல ரெண்டு பச்சை கொய்யாக்கா. பூசணிக்காயா நீ இருந்தால் புடலங்காயா நான் வருவேன். நீ கொண்டு போனே நீ போனே நான் வருவேன்.
அப்படியா? யோ, ஒரு பெண்ணுகிட்ட அடக்கொடக்கம் கிடையாதா? அடக்கொடக்கம்
எத்தனையோ பொம்மாட்டி மேய்ச்சி பார்த்துக்கிறோமா.
மிர்ச்சி பாத்துக்கிறியா?
ஒண்ணு அடிக்கிறாம்மா. ஆ தாத்தா அடிக்காதுன்னு சொல்லிட்டானம்மா. நீ
டேய் டேய் தேடி எனக்கு வந்த பையன் வா. யோ போடா கையா, டேய் போடா போடா, பொட்டை ஒண்ணுத்துக்கு வராத பொட்டை, அக்கூரி பிச்சாண்டி பொட்டை.
நான் போட்டியா? நான் அடி போட்டேன்.
ஆமாண்டா பொட்டை.
ஏய் அடி ஆமானுக்கு தெரியும்.
ஐயோ அடவங்க அம்மா தாலியா இருக்கா.
நீ அழகாக போற பெண்ணே. அன்னைக்கு புட்டுச்சு, இன்னைக்கு மணி பையன் தான் பிடிக்கிறா உனக்கு. காய் உன் அழகை கட்டி வச்சிரே
அடடா,
கண்டே.
ஓ
அடி கோயில் அடியாகட்டா என கட்டி அழுந்து வரும் தந்தாரா.
சொல்றா. நீ ஏன்டா தூங்குற? டேய் நாடா உனக்கு அடிக்கூடாது.
பாருவா அடிக்கிறா பாருவா. ஏன்டி அடிக்கிறது கேட்டானே? உன் அழகை கண்டு வச்சிரே
ஐயோ
என்னை கட்டி அழுந்து ஒரு தந்தாரா.
ஏய்
இங்க வந்தளிக்க வந்தளிக்கெல்லாம் கோமன கூத்தாடுதடி.
ஏய் யோ, கோமன கூத்தாடுது அப்படின்னா என்னையா?
இந்த பெரிய உட்காந்துக்கிறாரு எங்க அண்ணன்.
ஆமா ஆமா,
நான் காலை நீட்டி உட்காந்தாரு.
நீட்டி உட்காந்துருக்காரு.
இப்ப யார் ரெண்டு காலும் போட்டு உட்காந்துக்காரு தெரியுமா?
ஏன்?
அவரு கோமனும் அவங்க தெரியல.
ஆ
அங்க குட்டுமே இங்க பாபாண்ணா
ஏய்
கண்டு நிக்கிறான் பாரு. என்னை கட்டி அந்த ஒரு தந்தாரா,
முட்டாந்தாராய்
என்னை கட்டி அந்த ஒரு தந்தாரா. அடியாண்டி வாயண்டி
டேய் டேய்
எம்மா நாளாச்சுடா கம்மியாச்சுங்க. ஐயோ மணி
யோ வணக்கம் ஐயா தாத்தா.
ஆடி போடுங்க வாத்தா. ஏய்
என்னய்யா
என்னை பார்த்தா தாத்தா மாதிரி தெரியா?
அஞ்சு ரூபாய்ங்கய்யா நீயா? அப்படி கூப்பிடாதா?
நான் சொல்லிட்டேன் ஆகையில தாத்தான்ற
அப்படி சொல்லக்கூடாதா? வணக்கம் ஐயா பெரியப்பா.
பெரிய பாய் விட்டு சின்ன பாயா ஏடா ரே கண்ணா டே.
யோ வணக்கம் ஐயா சித்தப்பா.
நான் எப்போ சத்தம்பா?
இன்னும் உயிராண்டியா நகர சாவாடா நீ?
நான் எப்போ சாந்தம்மா?
அப்ப எப்படிதான் கூப்பிடணையா?
ஏய் பிரம்மாவுக்கு எத்தனைமா ஆத்மாவுக்கு ரெண்டு மா ஒன்னா கூட்டி பேச்சு காச்சு.
ஏ ஒருமா ஒருமா ரெண்டுமா
ஏய் ஒன்னா கூட்டுன்னு மா நீ ஏய் ஏய் அப்புறம் அவன் வேலை சொன்ன செத்து போடுவான் அப்படியே.
கூட்டணுமா? ஆ மணி. நான் ஆம்பளைக்கு வர கோபம் வருது,
நான் போனா ஒம்பது மாமா. ஏய்
மாறிட்டு போற.
ஏய் நான் இப்போ எங்கே போறேன் தெரியுமா?
ஏய் எங்க போற?
என் முன்னாடி கரண்ட் பில்லு கட்டோன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்துக்குதான்.
கரண்ட் பில்லா? ஏய்
இங்கே தானே கரண்ட் ஆஃபீஸ் மிருதங்காரன் இங்கே தானே பில்லு கட்டினா.
யோ
அங்கே ஆம்பளைங்க இருப்பாங்க, அங்கே பொண்ணு அடிக்கிறாங்களாப்பா.
அப்ப இருந்தது ஆம்பளைங்க, இப்ப மொத்த பேருக்கும் பொம்னாட்டி தான்.
ஏய்யா மாத்தாங்களேண்ணா? ஏய் மாத்தாங்களடா.
ஆமாண்டா தேவடியா பையன் மாத்தாங்க.
நீ தானா
ஆமா
பில்லு போடணுமா? துட்டு இல்லையாப்பா?
எதுலப்பா போட போற பில்லு?
என்னம்மா இந்தாம்மா ஒரு நூறுரூவா கொடுத்துருப்பா. அப்பா ஒரு நூறுரூவா ஏன்னா ஒரு பத்து ரூபாய் கொடுக்கலாம்பா. ஐயோ யாரும் கொடுக்க மாட்டாங்க. இங்கே தான் கரண்ட் பில்லு கட்டணுமா?
ஆமாயா கட்டுறியா?
ஆ சரிம்மா அம்மா கட்டிடுமா. ஆ
காசு எதுவும் கொடுக்கலையே.
குடுறாடே பாப்பக்காரா.
அவரா?
அடி பொம்மாலே, நான் என்ன அவ்வளோ அழுங்குமா அழனா என் பொண்டாட்டி கையிலேருந்து வாங்கிட்டு வந்து தெரியுமா?
யார உங்க ஆமா ஆமா. டேய் அரப்பணு மூஞ்சிய வா டக்குன்னு.
என்னம்மா கரண்ட் பில்லு கட்டா
எதுக்குயா கரண்ட் பில்லு கட்டணுமா? யோ
ரசீது முடியாது.
என்ன வேணா?
ரசீது என் பொண்டாட்டி வைகாச்சுன்னா
நீ காசு கட்டினது கம்மியா? காசு கம்மியா கட்டிருக்க.
ஏன் குத்து வாடுனாடா. ஏயா
என்னடா உன் போராட்டம் டேய்?
யோ குத்து விளக்கு இல்ல, இது இருக்கட்டும். இங்க வா. உங்க கையில பில்லு வச்சனா இல்லையா?
கொடுக்கலையா?
குடுக்கலையா?
ரஜினி கொடுக்கலையாம்மா?
குடுக்கலையா?
ஐயோ, என் மண்டாடி கரண்ட் பில்லு கட்டணும்னா.
யோ சொக்காவில் எங்கன்னா ஒலிக்க வச்சுக்கிறியா என்ன?
ஐயோ, சொந்த அம்மா கேட்டேன்.
யோ நீயா? இரு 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 இரு. உள்ள எங்கன்னா ஒலிக்க வச்சிருந்தனா?
இல்லையா? ஐயா, ஏம்மா இத்தியம்மா கேட்டுறா?
ஏய் இல்ல வச்சிருவேன்.
இத்தியா கேட்டுறா?
யோ உன்னை ஒரே ஒரு இடம் பாக்கி இருக்குதியா?
என்னய்யா என்னய்யா?
ஒரே ஒரு இடம். யோ
கேட்டாடா சொன்னாங்க ஐயா. சொன்னாங்க பாப்பா சாமி அம்மா கரண்ட் ஆஃபீஸ்லாம் கூட கேட்டுவாங்க.
இங்க பாரு, அத்தை என்னத்துக்கா தவடு மேலே அடிப்பேன்.
அப்புறம் குத்துறீங்களா?
ஆ குத்துறியா?
அப்புறம் குத்துறீங்களா? ஐயோ, பில்லு கட்ட வந்தப்பா.
யோ உள்ள எங்கன்னா வச்சுக்கிறியா பில்லு?
இல்ல, ரசித்து குத்துருமா, நான் போறேன்.
ரசீதியா? ரசீதிலாம் கொடுக்க முடியாதியா?
ஐயோ,
யோ ரசீதிலாம் கொடுக்க முடியாதியா?
ஏப்பா இது யாரு போயிருப்பாங்க?
ஒயர்மேன் தானா?
வயிறு மேல இல்ல, கவுரு மேல இல்ல. நீ இந்த கோலத்துக்கு என்ன பண்ண நினைச்சாத்தா?
யோ குளிக்கிறதுக்கு வந்து என்னய்யா?
இல்ல, ரசித்து கூட நான் போறேன்.
என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது? ரசிக்க ஓடு உனக்கு.
ஏப்பா உனக்கு மேல பிடிச்சி கைய.
மொண்டாடி கரண்ட் பில்லு கட்டு வச்சோன்னா ஐயோ
யோ, அப்ப என்ன பார்த்தா?
என்னம்மா ஏமா சொல்லுவான்.
ஏம்பா
துணி பூரா வாங்கிக்கிறாங்கம்மா.
அப்படியா? என்ன ஏறி பிடிக்கா?
ஆ
ஏன்னாப்பா இப்படி
யோ, என்ன பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியல?
ஆ சரிம்மா.
மாமா ஆடி குலுங்கோ பம்பரந்தா மாமா பாரு, ஆடி குலுங்கோ பம்பரந்தா மாமா பாரு. அல்வா அல்வா நான் அல்வா துண்டு மாமா, கடிச்சி பார்த்தாலும் கரும்பு துண்டு. அல்வா அல்வா நான் அல்வா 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 நான் அல்வா துண்டு மாமா, கடிச்சி பார்த்தாலும் கரும்பு துண்டு.
அல்வா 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 துண்டு கில்வா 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 துண்டு.
ஏய் அப்பா குழந்தை, உன்னை அடிச்சுதான் வாயா. நீ வந்திருக்கிற கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு, அவன் யார் யா நடுவுல?
அவன் ரசிக்கிறாங்கம்மா.
சிவ பூஜையில கரடி பூனா மாதிரி வந்து பூந்துட்டான்.
அதான் வாங்கி கொடுறா.
டேய் டேய் மரக்கட்டை கம்முடா. யோ,
கூப்பிட்றாங்க, போய் வந்துருங்க.
உன்னை விட மாட்டேன் வாப்பா. நீ எதுக்கு ஏன் வந்த?
நான் வரவே இல்லையே.
வரல.
வர்றாங்கம்மா வேணாம். வா நான் போனா சாமி. அது செய்தா வரும் செய்தா பாலும் நிலம் கொடுத்தான்.
ஏய் அடா தேடியாளுக்கு வந்து போய் போடா. டேய்
யோ, இங்க வாயா.
இது அறிவியா
இதுவோ என்ன நாடு ஆளக்கூடியவர் அவருடைய என்னடா நாய் பீ எல்லார போல அல்லாண்டு வர
அங்கு தேசம் கர்ணமகாராஜன் என்ன ஓடி.
யோ, இதுவோ என்ன நாடு ஆளக்கூடியவர் அவருடைய மனைவி.
ஆ அங்கு தேசம் கர்ணமகாராஜா. ஆ பொருதி அம்மா.
அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு தாதி
ஆ ஆ அப்படி கோத்தாலையும் கோமாய் எத்தனை வேகவாரி விட்டுருவேன் நான்.
என்ன என்ன பண்ணுவா? என்ன பண்ற?
நீ மட்டும் தான் கிடையா உன்னை என்ன? ஆ என்ன?
யோ, என்னோட பேர் தெரியுமா? இத வந்தே செண்பகவல்லி மாது, நல்ல வடிவுட அழகிய நரசியாதி வாரே செண்பகவல்லி மாது. வந்தே செண்பகவல்லி மாது, நல்ல வடிவுட அழகிய நரசியாதி வாரே செண்பகவல்லி மானே. மாணவ தேவரை அவரை போட்டிட, மாணவ தேவரை அவரை போட்டிட வந்தேன் செண்பகவல்லி. யோ, என்னுடைய பேரோ செண்பகவல்லி.
ஏன்மா செண்பகவல்லி.
ஆமா, அப்படி இருந்தாலும் எனக்கு அக்கா இருக்கின்றால் புறப்படு.
ஆமா. ஆ புறப்படு.